Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது கந்தர் அலங்கார பாடல். இந்த பாடலை நாம் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் பாடிக்கொண்டே இருந்தால் முருகன் நம்மை எப்பொழுதும் உயர்த்தியே வைத்திருப்பாராம். எந்த நிலையிலும் நமக்கு எந்த ஒரு குறையும் வராமல் நம்மை காத்து அருள் புரிவாராம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பாடலை என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்குவள்ளிக் காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
இந்த பாடலின் பொருள், சிவந்த திருமேனியையுடைய சேந்தனை, கந்த பெருமானை, திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளி இருப்பவனை, சிவந்த வேலுக்குத் தலைவனை, செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவனை, விளங்குகின்ற வள்ளியம்மையின் கணவரை, பரிமளம் மிகுந்த கடம்ப மலர்களால் ஆகிய மாலையை அணிந்தவரை, மழையை பொழியும் மேகத்தை கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை, உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது.
அற்புதமான இந்த பாடலை நாம் தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தால் முருகனின் பேரருள் நமக்கு கிடைக்கும். மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக இந்த பாடல்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்குவள்ளிக் காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.